வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவபித்தன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது தெய்வங்களுக்கு உண்டான ஆசன பலகை. சரிங்களா? அந்த பலகை தெய்வங்களுக்கு என்னென்ன பலகை அது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்னா காளி, வராகி, பைரவர் இவர்களுக்கு உண்டான பலகை இன்றைக்கி பார்க்குறோம். மாம்பலகை அதை பயன்படுத்தலாம். எட்டி பலகை பேய் விரட்ட மட்டும் அது. சரிங்களா? எட்டி பலகை பேய் விரட்ட மட்டும். வேப்ப மர பலகை, வேப்ப மர பலகை, கருங்காலி பலகை. அஞ்சாவது வந்து வெள்ளருக்கன் பலகை. இதெல்லாம் ஒரு கடைகளில் வாங்கிட்டு, அது வந்து அரவு மில்லில் இருக்கும், இல்லை நம்மக்கிட்ட இருந்துச்சு எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் முறையாக அதுக்கானதை பண்ணி எடுத்து வந்துடலாம். எடுத்து வந்து மில்லில் கொடுத்து கரெக்டான ஷேப்பில் அரைச்சி அதை அறுத்து எடுத்துடணும். கரெக்டான ஷேப்பில் அதை அறுத்து எடுத்துக்கிட்டு அது நம்ம என்ன அளவு சைஸ் தேவைங்கிறத நமக்கு 2க்கு 2, 3க்கு 3 இந்த மாதிரி கணக்கெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற முறைக்கு தகுந்தாப்புல நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? அந்த ஆசன பலகையில் எந்திரங்கள் வரைஞ்சி, சரிங்களா, அதில் உட்காந்து தியானம் பண்ணால் மிகப்பெரிய வெற்றியாகும். சிலருக்கு வந்து மாந்திரிகம் தெரியுது, அதை எப்படி பயன்படுத்தணும் அந்த முறை தான் தெரியுதுல்ல. சரிங்களா? இப்படி எப்படி பயன்படுத்தணும், எந்த தெய்வங்களுக்கு எந்த பலகை உகந்தது, எதில் உட்காந்து தியானம் பண்ணால் நல்லது. சரிங்களா? கோணி பை இருக்குதுல, கோணி சாக்கு, அந்த கோணி பையில் அதை விரித்து உட்காந்து நம்ம மந்திரங்கள் ஜெயிக்கும் போது அந்த ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? வெறும் தரையில் உட்காந்து மந்திரங்கள் ஜபிக்கக்கூடாது. ஆசன பலகையில் உட்காரலாம், கோணி பையில் உட்காரலாம். சரிங்களா? இப்படி இந்த தெய்வங்களுக்கு உண்டான பலகையை நாம் வந்து பயன்படுத்தி ஒரு காரியம் செய்யும்போது அது 100க்கு 100 வெற்றியாகும். சரிங்களா? மாந்திரிக கலையில் ஒரு சிறு மிஸ்டேக் பண்ணினாலும் அந்த காரியம் வீணாயிரும். சரிங்களா? அந்த காரியம் வீணாக போயிருன்றது உண்மையான விஷயம். சிறு பிள்ளை கூட வந்துடக்கூடாது, கரெக்டாக பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு வசியம் பண்ணுறோம்னா அவருக்குள்ள ஒரு துணி, அடையாள பொருள் ஏதோ ஒன்று, சரிங்களா, போட்டோ இதில் இருக்குது. வேற ஒருத்தர் மாற்றி பண்ணிட்டாலும் அந்த காரியம் வெற்றி ஆகாது. சரிங்களா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ தெய்வங்களுக்கு, அந்த தெய்வங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம், கரெக்டான அந்த பலகையை வச்சு பண்ணும்போது இந்த தெய்வம் இந்த பலகைக்கு பண்ணோம்னா வெற்றி அடையும் அப்படின்னு கரெக்டாக நம்ம தெரிஞ்சு வச்சு பண்ணும்போது அந்த காரியம் 100க்கு 100 வெற்றி அடையும். சரிங்களா?
இது வந்து என்னோட குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த முறை, 100க்கு 100 நானும் கண்டு பயன்பெற்ற முறை. சரிங்களா? நன்றி நண்பர்களே, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.